டேய் மாப்பிள, என்னடா இது? நீ என்ன பண்றங்கிறது எங்களுக்கு ஒன்றும் புரியலடா.
ஏன்யா புரியாத அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
அப்ப கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொன்ன,
டேய் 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 போட்டனா மெதுவா பேசுறா, யாரா கேட்டுற போறாங்க. பொறுமையா பேசுவியா?
டேய், இங்கெல்லாம் யாரும் இல்லை மாப்பிள, நீ ஏன் தேவையில்லாம எங்களை பயமுறுத்துற?
லூசு பயல.
ஆமா, கல்யாணத்தை நிறுத்துறேன்னு எங்ககிட்ட சொல்லிட்டு இப்ப என்னடான்னா வண்டியை தள்ளிட்டு மண்டப வாசல்ல வரைக்கும் வந்து விடுற.
கைப்புள்ள, இது நான் இளமதிக்கு பண்ற உதவி. கல்யாணத்தை நிறுத்த போறதும் இளமதிக்கு பண்ற உதவிதான். ஏன்னா அவன் மனசுக்குள்ள இருக்கிற விஷயத்த இது வரைக்கும் அவன் வாய் விட்டு வெளியே சொல்லவே இல்லையா. ஆனா அவன் முகத்தை பார்க்கும்போதே அவன் மனசு எனக்கு நல்லா புரியுதியா. அவன் மனசு முழுக்க எப்படியாவது இந்த கல்யாணம் நிற்காதான் தான் இருக்கு.
அப்ப உன் கூட கல்யாணம் நடக்கும்னு இருக்கானே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்டா. முதல்ல இந்த பிரச்சனையிலிருந்து இளமதியை காப்பாற்றணும். அதை மட்டும்தான் இப்போதைக்கு என்னால் யோசிக்க முடியும்.
ம் ம் சரி, நல்லா யோசி.
யோ மாமா, மண்டபத்துக்குள்ள பிரிஞ்சு வாசனை மூக்க தொலைக்குது.
என்ன
வா, ஆளுக்கு ஒரு புடி புடிப்போம் அப்படிதாங்கிற.
அப்படிங்கிற? வண்டி தள்ளினதுல எனக்கும் கொஞ்சம் பசிக்குது, வா போலாம்.
ஆ சூப்பர் மாமா, நாங்க சாப்பிட்டு வரோம்னா. மாமா ஆளுக்கு ஒரு கட்டிங் கட்டிங் போடுவோமா?
அதெல்லாம் வேணாம்டா.
ரிஷி, இளமதி, சைக்கிள் பரம இளமதி. ஐ பரமன் இளமதி.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ தெரியல. அம்மாக்காக அம்மாக்காகன்னு யோசிச்சேன். ஆனா எனக்குன்னு யோசிக்க இந்த உலகத்துல யாருமே இல்லையே. இப்ப நான் என்ன பண்ணட்டும்? என்னை காப்பாத்த யாருமே இல்லையே, நான் என்ன பண்றது?
இளமதி, உன் மனசுல என்ன இருந்தாலும் சொல்லுமா.
அப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நீங்க போங்க, அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
பாக்குறம்மா, என்னால யாருக்குமே ஹெல்ப் பண்ண முடியாதும்மா. உங்க அப்பா அப்படிதான்.
செல்வி, நாளைக்கு இந்த தாம்பூலம் சீர்தட்டு ரெடி பண்ற வேலையெல்லாம் நீ பாத்துக்கோ, என்ன சரியா?
ஆ. ஆ ஆ சரிம்மா, நான் பாத்துக்கறேன்.
அப்புறம் ஐயர் கொடுத்த லிஸ்ட் எல்லாம் வாங்கியாச்சு, காலையில எடுத்து தரேன், சரியா?
ம். ஆ சரிம்மா.
பாத்துக்க.
ஆ ம்.
ம்.
ஆ, காலையில பொண்ணு மாப்பிள்ளைக்கு எண்ணெய் வைக்கணும், நைட்டே மஞ்சள் அரிசி எல்லாம்
ஆ சரிங்க.
ம்.
கலக்கணும்.
சரி,
அதுக்கெல்லாம் பொருள் எடுத்து தரேன், அந்த வேலையெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க, சரியா?
ஆ.
நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
ம். அப்புறம் தாம்பூலம் கொடுக்கணும், அதுல ஸ்வீட் எல்லாம் போடணும்,
ஆ சரி, நாங்க
நாங்க எல்லாம்
அதை
பாத்துக்கறோம்.
பாத்துக்கிறோம்.
காலையில வர வச்சு
பாத்துக்கறோம்மா.
ஆ நாங்க
ஆ ஆ
பாத்துக்கோங்க, சரியா?
சரிங்க, பாத்துக்கிறோம்,
ஆ சரி, நாங்க பாத்துக்கறோம்.
எல்லாத்தையும் சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
கவலைப்படாதீங்க.
ஆ
ஆ சரிங்க.
ஆ சரி சரி.
ஆ என்னங்க சொல்லுங்க, தலைக்கு மேல வேலை இருக்கு, என்னன்னு சொல்லுங்க.
காந்திமதி, இங்க பாரு, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. இளமதிக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்ல.
என்னங்க உளறிட்டு இருக்கீங்க? எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? விடிஞ்சா கல்யாணம், இப்ப வந்து கண்டதே உளறிட்டு இருக்கீங்க. ஏங்க இப்படி அபசகுணமா பேசிட்டு இருக்கீங்க?
ரிஷி நாம நினைக்கிற மாதிரி அவ்வளவு சரியான ஆள் இல்ல. அதெல்லாம் தெரிஞ்சுதான் உனக்கு சொல்றேன்.
வேணாங்க, திரும்ப திரும்ப அதையே பேசி ஆத்திரத்தை கிளப்பாதீங்க. ஒரு பொம்பளையோட வேதனை வலியெல்லாம் இன்னொரு பொம்பளைக்கு தான் தெரியும். உங்கள மாதிரி ஆளுங்களால அதெல்லாம் உணர முடியாது. இளமதி பாவங்க, உழைச்சு உழைச்சு கொட்டி ஓடா தேஞ்சு போயிட்டா. இன்னும் எத்தனை நாளைக்கு அவளை சொரண்ட சொல்றீங்க?
அதுக்காக அவளை எங்க வேணாலும் தள்ளி விடுவியா? அது நரகம்னு கூட உனக்கு தெரியாதா?
வேணாங்க, அநியாயமா பேசாதீங்க. ரிஷி கை நிறைய சம்பாதிக்கிறாரு, கவர்மெண்ட் வேலையில இருக்காரு, கண்ணுக்கு லட்சணமா இருக்காரு, ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்கு. இதை விட வேற என்னங்க வேணும்?
ஐயோ, உனக்கு திரும்ப திரும்ப சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. ரிஷி லஞ்சம் வாங்குறாருன்னு ஊரே சொல்லுது.
இன்னைக்கு யாருங்க லஞ்சம் வாங்கல? எல்லாரும் தான் லஞ்சம் வாங்குறாங்க. லஞ்சம் வாங்கலனாதான் அவங்கள பொழைக்க தெரியாதவங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க.
இங்க பாரு, எல்லாரும் பேசுறாங்கிறதுக்காக அது நியாயமான விஷயமா மாறிடுமா? அது எப்பேற்பட்ட படுபாதகம்னு உனக்கு தெரியாதா?
ஏங்க, நாம ஒரு இடத்துக்கு போறோம், அங்க சீக்கிரமா வேலையாகணும்னா மேல ஒரு பத்தோ நூறோ குடுக்கறது இல்லையா? அப்படிதான் அதுவும்.
தப்பு தப்புன்னு சொல்றேன், ஆனா நீ அதை நியாயப்படுத்தி பேசுற பாரு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஊதி பூதாகரமா ஆக்காதீங்க.
இளமதிக்கு இன்னைக்கு வேணா இந்த கல்யாணம் பிடிக்காம இருக்கலாம். ஆனா அந்த வீட்டுக்கு போய் ரிஷி அவரோட அப்பா அம்மா எல்லாம் நல்லா பாத்துக்கும் போது தானா புடிச்சிருங்க. இங்க பாருங்க, எல்லாரோட வாழ்க்கையும் அப்படிதான். எத்தனை பொண்ணுங்க புருஷனை புடிச்சு கட்டிக்கிறாங்க. அவ்வளவு ஏன்,
நாமெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பாத்திருக்கோமா?
இளமதி அவ்வளவு தூரம் ரிஷி தம்பி கிட்ட பேசி பழகி
நல்ல விதமா தானே நடந்துட்டு இருந்தா.
அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லலங்க, அவளுக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்தா. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே போக போக சரியாயிடுங்க.
ச்சே, என்ன பேசுறா
மாப்பிள்ளை இளமதி மேல அவ்ளோ பாசமா இருக்காரு, உயிரே வச்சிருக்காரு. அவளை கடைசி வரைக்கும் நல்லா வச்சு காப்பாத்துவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. மண்டபம் வரைக்கும் வந்த கல்யாணத்துல ஏதாவது பேசி கீசி குழப்புனீங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன்.
காந்திமதி?
என்ன பண்றது, இந்த ரிஷி எப்படி போனாலும் தப்பிக்கிறானே.
பரமங்கிட்ட எத்தனையோ தடவை நான் உதவி கேட்டிருக்கேன், அவனும் மறுக்காம செஞ்சிருக்கான். எப்படியாவது இந்த கல்யாண விஷயத்திலையும் உதவி செஞ்சிட்டான்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கஸ்தூரி, இங்க பாருங்க.
வந்துட்டாங்க. வாங்க.
ஆ,
இளமதிக்காக இதை வாங்கணும். நல்லா இருக்கா?
ரொம்ப அழகா இருக்கே.
சூப்பரா இருக்கே. சூப்பரா இருக்கு. ரிஷி அம்மா, யார்கிட்டயும் காட்டிடாதீங்க, கண்ணு பட்டு போயிடும்.
சரி சரி.
இளமதி ரொம்ப கொடுத்து வச்சவம்மா. ரிஷி பொண்டாட்டிக்காக போட்டி போட்டு தாங்குறீங்க. இப்படி ஒரு அப்பா அம்மா யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க.
மருமகளும் எங்களுக்கு பொண்ணு தானே.
அப்பா அம்மா நல்லவங்களா இருந்து என்ன பிரயோஜனம்? உள்ள அயோக்கிய நல்லா இருக்கான். அதனால தானே இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. இளமதியை நான் லவ் பண்ணுறேங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் அவள் வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இங்க பாருங்கம்மா, நான் போட்டிருக்க நகை கூட புது டிசைன் தான்.
அப்படியா?
சரி, நீங்க எல்லாம் இருங்க, நான் போய் இளமதியை பாத்துட்டு வரேன்.
ஆ ஆ சரி
முதல்ல சாப்பிட்டுட்டு வந்துருங்க. சரியா?
சரி.
ஆ சரி, வாங்க
வாங்க, எல்லாம் சாப்பிட போலாம்.
ஐயோ ஐயோ, என்னங்க
ஏங்க என்னாச்சு?
என்ன வாங்கின நகையை இங்க தாங்க வச்சேன், காணுங்க.
என்ன விஜய், ஏன் இப்படி கத்திட்டு இருக்க?
என்னாச்சுமா?
நகையை காணோமா?
என்னம்மா சொல்றீங்க?
இல்ல ரிஷி, இவங்களுக்கெல்லாம் நகையை காட்டலான்னு இங்க கொண்டு வந்து காமிச்சிட்டு இங்க வச்சேன்.
என்னாச்சுன்னு தெரியல.
இவங்களும் அவங்க வாங்கின நகையை காமிச்சிட்டு இருந்தாங்கடா. அப்படியே அதை பார்த்துட்டே இருந்துட்டேன். நகைய நான் இங்கதான் வச்சேன்.